பண்ணுங்க, மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஆ
மூணு பேரை சொல்கிறோம்,
கமெண்ட்டு
கமெண்ட்லாம் வேணாம்.
முதல்ல
ஹலோ காய்ஸ், இன்னைக்கு நம்ம என்ன பண்ண போகிறோன்னா இந்த காலிஃப்ளவர் வச்சு பெப்பர் ஃப்ரை தாங்க பண்ண போகிறோம். காலிஃப்ளவர் அந்த மாதிரி சின்ன சின்னதாக உடச்சி எடுத்துட்டா தான் இதை வேக வைக்கும்போது உள்ளே இருக்க புழுலாம் வெளியே வந்துடும்.
வச்சிடலாமா? வருவா அது நடக்காதடா.
கல்லில் அடிக்கிறது தான் வடியுது. வீடியோவை பார்க்க சொல்லி எல்லார்கிட்டையும் சொல்லுத்த.
அது
ஆ சரி, ஒன்று ஒன்றா சொல்லி சொல்லி போட்டுக்கலாம். சோம்பு கொஞ்சம் சேர்ந்துக்கலாம், சீரகம், மிளகு சேர்த்துக்கலாம், காஞ்ச மிளகா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், எல்லாத்தையும் வறுத்தாச்சு. இதை எடுத்து இடித்து பொடி ஆக்கிக்கலாம்.
போட்டு வச்சுக்கோ. அப்படியே போடாத, மொத்தத்தையும் போடாத.
மிளகா மிளகா போட்டுரு.
ஃபஸ்ட்டு மிளகா போடாத, இல்லைன்னா அடி முடியும்.
கொஞ்சம் கொஞ்சமாக போடுறா.
ஆ,
வறுத்தெடுத்த மிளகாவை போட்டு இடிச்சிக்கலாம்.
காற்று வரும் கலை கடையில் இருக்குது.
மிளகா நல்லா மஞ்சிருச்சு. வறுத்து வச்ச சோம்பு, மிளகு, சீரகம் சேர்த்து இடிச்சிக்கலாம்.
இந்த மாதிரி காமெடி நீயே செருப்பால் நீயே இருக்கணும். என்ன
வானல் சூடாயிருச்சு, எண்ணெய் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நறுக்கி வச்ச வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வேக வச்சு எடுத்த காலிஃப்ளவர் சேர்த்துக்கலாம். இடித்து வச்ச மசாலா தூள் சேர்த்துக்கலாம்.
கோபி மஞ்சூரியன்.
உப்பு வந்து முதல்ல போட்டோம், இருந்தாலும் டேஸ்ட் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நான் போட்டாச்சு. கடைசியாக பெப்பர் கொஞ்சம் போட்டுக்கலாம்.
அதான் சார், அங்கே கம்பெனியில் அதுதான் அங்கே சேர்ந்துருக்கான், இன்னும் ஒரு வாரம் இருக்குன்னாரு.
காலிஃப்ளவர் நல்லா அருமையாக வந்திருக்கு, சூப்பராக இருக்குது. இது போன்ற இன்னும் அற்புதமான வீடியோக்களுக்கு நம்ம வில்லேஜ் அட்வென்ச்சர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்,
லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் பெல்
கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும்
மறக்காம பெல் பட்டனை
பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ப்ரெஸ் பண்ணுங்கள்.
கிளிக் பண்ணுங்க.